கண்ணாடியை திருப்புனா எப்படி ஜீவா வண்டி ஓடும்? இந்த காமெடி மாதிரி தான் தமிழகத்தில் ஹிந்தியை எதிர்க்கிறேன் அப்படின்ற பேரில் நிறைய கேலிக்கூத்தான விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக நிதிநிலை அறிக்கையை ஒட்டி இப்போ வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சுங்க. இந்த ஒரு வீடியோவில் என்ன ஒரு சேஞ்ச் இருந்திருக்கு அப்படின்னா, எப்பயுமே தமிழக நிதிநிலை அறிக்கை அப்படின்ற முகப்பு பக்கத்தில் நம்ம எப்பயும் ரூபாய் சிம்பிள் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ருப்பி சிம்பிளை தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த தடவை அந்த ருப்பி சிம்பிளை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ரூ அப்படின்ற எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க எதுக்கு இந்த மாதிரி வந்து மாற்றி பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இப்போ தமிழக அரசியலில் மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனை தான் வந்து பெருசாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி திமுக பிரமுகர்கள் என்ன பண்ணாங்க, நாங்கள் ஹிந்தியை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் போய் ஹிந்தியில் எழுதியிருந்த பேரெல்லாம் ஒன்று ஒன்றா அழிச்சிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ தமிழக அரசும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து பிறமொழி எழுத்துக்கள்லாம் வந்து பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் எப்பயுமே தமிழுக்கு மட்டும்தான்ப்பா முக்கியத்துவம் வந்து கொடுப்போம், அதை உணர்த்தும் விதமாக தான் நாங்கள் வந்து தமிழ் எழுத்தை பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ரூ எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரி ரூ எழுத்தை பயன்படுத்தினது இவங்களுக்கே பேக் ஃபயராக வந்து அமைஞ்சிருச்சுங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற ருப்பி சிம்பிளை வேற யாரும் டிசைன் பண்ணலை, நம்ம தமிழரான உதயகுமார் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. இதுலேயே அவர் வேற யாரும் இல்லைங்க, முன்னாள் திமுக எம்எல்ஏவான தர்மலிங்கம் அவர்களோட பையன்தான் இவர். இதில் இன்னும் ஒரு கேலிக்கூத்தான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தில் தான் இந்த ருப்பி சிம்பிளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் காங்கிரஸ் தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க, மாநிலத்திலையும் திமுக தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களோட ஆட்சி காலத்தில் தான் இந்த ருப்பி சிம்பிளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஆட்சி காலத்தில் டிசைன் பண்ணப்பட்ட இந்த ருப்பி சிம்பிளே தூக்கிட்டு ரூ அப்படின்ற எழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது. இதில் இதை விட ஒரு கேலி கூத்தான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ரூ அப்படின்னு சொல்லிட்டு பயன்படுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த எழுத்தை எதுக்காண்டி பயன்படுத்தியிருக்காங்க, நம்ம தமிழில் வந்து பணத்துக்கு ரூபாய்னு வந்து சொல்லுவோம், இதனால தான் ரூ அப்படின்னு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ரூபாய் அப்படின்ற வார்த்தையே தமிழ் வார்த்தை கிடையாதுங்க. சமஸ்கிருதத்தில் இருந்து மருவி வந்த வார்த்தை தான் இந்த ரூபாய் அப்படின்ற வார்த்தை. பாருங்க, இவங்க வந்து தமிழரோட கண்டுபிடிப்பை சிரமப்படுத்தினது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து சமஸ்கிருத மொழியை தூக்கி பிடிக்கிற மாதிரி ரூ அப்படின்ற எழுத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. உண்மையிலே தமிழக அரசுக்கு யார் தான் இந்த மாதிரி ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையில ஹிந்தியை எதிர்க்கிறேன், ஹிந்தி திணிப்புக்கு எதிராக செயல்படுறேன் அப்படின்னு இவங்களே வந்து தமிழை சிரமப்படுத்துகிற மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணிக்கிறாங்க. அப்படிதான் இந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணியிருக்காங்க.
உண்மையிலே இவங்க தமிழை பெருமைப்படுத்தணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணணும்? இப்போ நம்மளோட தமிழ் வார்த்தைகள்லே நிறைய வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளாக இல்லாமல் மற்ற மொழியில இருந்து மருவி வந்த வார்த்தைகள் எத்தனையோ வார்த்தைகள் வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அதை வந்து மாற்றி நம்ம முழுக்க முழுக்க தமிழ் வார்த்தைகளை வந்து தூய தமிழில் மாற்றினாலே நம்மளோட தமிழ் மொழிக்கு வந்து மிகப்பெரிய பெருமை சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.